கடந்த வருடம் ஜூலை 28ஆம் தேதி இரவு சிந்துஜா என்கின்ற சகோதரி மன்னார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மரணத்தை தழுவிவிடுகிறார். சிகிச்சையில் ஏற்பட்ட குளறுபடியினால் அந்த சகோதரி மரணத்தை தழுவினார் என்பது அப்பொழுதே பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம். ஆனால் இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான களத்தை நோக்கி கொண்டு செல்கிறார்கள் என்று அந்த நேரத்தில் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தவர்கள் கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். குறிப்பாக பொது அமைப்பின் தலைவராக இருக்கக்கூடிய சிவகரன் அவர்கள் கடுமையான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்தார். காரணம், இந்த வழக்கு வேறொரு கோணத்தில் திசை திருப்பப்படுகிறது என்பது அப்பொழுது பரவலாக பேசப்பட்ட விடயம். உண்மையிலே சிந்துஜா அவர்களுடைய மரணத்தில் நடந்த விடயம் என்ன? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த மரணத்தை மையப்படுத்தி எடுத்த நகர்வுகள் என்ன? சிந்துஜா அவர்களுடைய கணவர் அவசரப்பட்டு மரணத்தை தழுவினாரா அல்லது மிரட்டலின் காரணமாக மரணத்தை தழுவினாரா என்கின்ற கேள்விகள் ஒருபுறம். தற்பொழுது சிந்துஜா அவர்களுடைய அந்த வழக்கில் நீக்கப்பட்ட, வழக்கில் குற்றச்சாட்டப்பட்டு மருத்துவமனை பணியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் அரங்கேறி இருக்கிறது. இவைகளின் பின்னணிக்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன போன்ற பல விடயங்களை சார்ந்த கருத்துக்களை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செயல்களுக்கு முதன்மை கொடுத்து பதிவிடக்கூடிய கருத்துகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். மரியராஜ் சிந்துஜா அவர்கள் ஒரு இளம்பெண். அவர்கள் மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுகின்றார். அங்கு சிகிச்சையில் ஏற்பட்ட கவனக்குறைவின் காரணமாக அவர் மரணத்தை தழுவினார் என்பது அறியக்கூடிய ஒரு செய்தி. இந்த மரணச் செய்தி அறிந்தவுடன் மன்னார் அந்த மருத்துவமனைக்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வந்து இந்த விடயத்தில் தனி கவனம் செலுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மையப்படுத்திய களங்களை அவர் கையில் எடுக்கின்றார். அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் பதிவாகின்றன. வைத்தியர் அர்ஜுனா மீது வழக்குகளும் பதிவு செய்யப்படுகின்றன. இந்த சூழலில் அந்த நிர்வாகத்தின் சார்பில், அதாவது வைத்தியசாலையின் நிர்வாகத்தின் சார்பில் 3ஆம் தேதி ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அதாவது ஆகஸ்ட் 3ஆம் தேதி, ஜூலை 28ஆம் தேதி சிந்துஜா அவர்கள் மரணத்தை தழுவுகின்றார். ஜூலை 4ஆம் தேதி ஒரு அறிவிப்பை அந்த மருத்துவமனை வட்டாரத்தின் சார்பில் இருந்து அந்த அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அந்த அறிவிப்பில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்னவென்றால், 28ஆம் தேதி சிந்துஜா அவர்கள் மரணம் அடைந்ததை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். அந்த மரணம் உங்களுக்கு எவ்வளவு வேதனையை ஏற்படுத்துகின்றதோ அதே வேதனையை எங்களுக்கும் ஏற்படுத்துகிறது என்ற ஒரு கருத்தை பதிவிடுகிறார்கள். அதுபோல 29ஆம் தேதி அந்த விடயம், அதாவது அவருடைய மரணம், சிந்துஜா அவர்களுடைய மரணம் வைத்தியசாலையின் தலைமையகத்திற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றும், அதன் பின்பு அவருடைய உடற்கூறுகள் சார்ந்த விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டது என்றும், 30ஆம் தேதி அரசு சார்ந்த அதிகாரிகளிடம் அனைத்து விவரங்களும் ஒப்படைக்கப்பட்டது என்றும், அதன் பின்பு தொடர்ச்சியாக அதை விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. விசாரணையின் அடிப்படையில் ஒரு 5 பேர் தற்காலிக நீக்கம் செய்யப்படுவதற்கான களங்கள் எடுக்கப்பட்டது என்பது அந்த நிர்வாகத்தின் சார்பில் அப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருந்த ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் 14 நாட்களாக இந்த வழக்கில் எந்தவிதமான அறிக்கையும் தாக்கல் செய்யப்படவில்லை என்பதை மையப்படுத்தி மக்கள் அப்பொழுதே அதிருப்தியை வெளியிட்டிருந்தார்கள். 15 நாட்களாக பூர்வாங்க அறிக்கை எதுவும் வெளியிடாமல் அதை சார்ந்தவர்கள் அனைவருமே அதை மூடி மறைக்கக்கூடிய ஒரு சூழலை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு கடுமையாக எடுத்து வைக்கப்பட்டது. அதுபோல வைத்தியசாலை குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துகள் ஒருபுறமும், அந்த மன்னார் பகுதியை சார்ந்த வைத்தியசாலையின் தலைமை பிராந்தியம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துகள் வேறு விதமாகவும், அமைச்சகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்த கருத்துகள் வேறு விதமாகவும் இருக்கிறது என்கின்ற சந்தேகங்கள் அப்பொழுது பரவலாக எழுப்பப்பட்டது. இந்த சூழலில்தான் எஸ் சுதன், அதாவது சிந்துஜா அவர்களுடைய கணவர் எஸ் சுதன் அவர்கள் திடீரென்று அரளி விதையை அரைத்து அதை சாப்பிட்டு விட்டு அவர் மரணத்தை தழுவி விடுகிறார். இந்த மரணம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தன. வைத்தியர் அர்ஜுனா இந்த மரணத்தை மையப்படுத்தி குறிப்பிடுகின்ற பொழுது, நான் மன்னார் பிரச்சனையில் தலையிடாமல் இருந்திருந்தால் எஸ் சுதனை காப்பாற்றுவதற்கான அல்லது எஸ் சுதன் மரணத்தை தழுவக்கூடிய ஒரு நிலைமை எடுத்திருக்க மாட்டாரோ என்கின்ற கேள்விக்கணைகளை அவர் வைக்கக்கூடிய ஒரு சூழலும் அமைந்திருந்தன. தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் ஒரு பரபரப்பான களத்தை நோக்கியே முன்னேறி கொண்டு இருந்தன. தாயும் மரணத்தை தழுவிவிட்டார், கணவரும் மரணத்தை தழுவிவிட்டார். அந்த குழந்தைகள் என்ன நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருந்தன. இந்த வழக்கின் விசாரணை எதை நோக்கி நகர்கிறது என்கின்ற கேள்வி பரவலாகவே எல்லோர் மனதிலுமே எழுப்பப்பட்டு கொண்டு இருந்தன.
அந்த சூழலில்தான் சுதன் அவர்களுடைய மரணம் இந்த வழக்கை திசை திருப்ப தொடங்கியது. காரணம், சுதன் அவர்களை யார் மிரட்டினார்? மிரட்டலின் அடிப்படையாகத்தான் சுதன் அவர்கள் மரணத்தை தழுவினாரா, அல்லது தன்னுடைய மனைவியை மன்னார் மருத்துவமனையில் சேர்க்காமல் வேறொரு மருத்துவமனையில் சேர்த்திருந்தால் அவர் உயிர் பிழைத்திருப்பதற்கான ஒரு களம் அமைந்திருக்கும் என்கின்ற குற்ற உணர்ச்சியில் அவர் மரணத்தை தேடிக்கொண்டாரா என்கின்ற பல கேள்விகள் அப்பொழுது பரவலாக எழுப்பப்பட்டு கொண்டு இருந்தன. ஆனால் அதற்கான விடைகள் யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பல விமர்சனங்கள் தொடர்ந்து கொண்டு இருந்தன. ஆனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு விஸ்வரூபம் எடுக்க வேண்டும், இந்த பிரச்சனையின் உண்மை நிலை வெளியே தெரிய வேண்டும் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக பயணித்து அதற்கான நகர்வுகளுக்கான ஆரம்ப புள்ளியை எடுத்து வைத்ததில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் முதன்மையாக இருந்தார் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இதன் அடிப்படையில் இந்த வழக்கை மையப்படுத்தி இந்த உண்மை நிலை என்ன என்பதை அறிவதற்கு மன்னார் மருத்துவமனைக்கு சென்ற காரணத்தினால் வைத்தியர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த விடயங்களும் அறியக்கூடிய ஒன்றாக இருந்தன. இதுவரை நடந்து கொண்டிருந்த இந்த வழக்கில் பல விடயங்கள் பரபரப்பான ஒரு களத்தை நோக்கி சென்று கொண்டே இருந்தன. ஒரு நீதி கிடைக்குமா, அல்லது மக்கள் இதை மையப்படுத்தி மக்கள் எடுத்த போராட்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்கின்ற கேள்விகள் பரவலாகவே பேசப்பட்டு கொண்டு இருந்தன. ஆனால் வைத்தியசாலையை பொறுத்த மட்டில் அல்லது வைத்தியசாலையின் நிர்வாகத்தை பொறுத்த மட்டில் இந்த வழக்கில் ஒட்டுமொத்தமான ஒரு மெழுகி பூசக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்துக்கொண்டு இருந்தார்கள் என்கின்ற கோபம் மக்களிடம் இருந்ததால் போராட்டங்கள் மிக தீவிரமடையக்கூடிய ஒரு கட்டத்தை எட்டியது. ஆனால் அதன் பின்பு அரசு சார்ந்தவர்கள் நாங்கள் நேர்மையான விசாரணையை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம், கண்டிப்பாக ஒரு நேர்மையான நடவடிக்கை இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தினார்கள். அதன் அடிப்படையில் போராட்டங்கள் பின்வாங்கப்பட்டன. ஆனால் தொடர்ச்சியாக இந்த வழக்கை உன்னிப்பாகவே சமூகம் கவனித்து கொண்டு இருந்தன. தற்பொழுது அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற அறிவிப்பை அரசு சார்பில் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது மக்கள் மன்றத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதை விட இந்த வழக்கில் ஒரு தெளிவான பாதையை நோக்கி வழக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற எண்ணம் மக்களிடம் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அந்த சகோதரி அந்த மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பொழுது எப்படியாவது நாம் உயிர் பிழைத்து விடுவோம் என்கின்ற எண்ணம் அவருடைய மனதிலே இருந்திருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை அவரிடம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த நம்பிக்கை பொய்த்து போய் அவர் மரணத்தை தழுவியிருக்கிறார் என்றால் அதை கவனக்குறைவினால் ஏற்பட்ட ஒரு விடயம் என்பதை விட திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு கொலை என்கின்ற கணக்கீட்டில்தான் இதனை பார்க்க வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அப்பொழுது எடுத்து வைத்த அந்த கருத்து இப்பொழுது வலுவடைய தொடங்கி இருக்கிறது. அந்த பாதையில் இந்த வழக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக உப்பை தின்னவன் தண்ணி குடித்துதான் தீர வேண்டும் என்பதை காலம் கடந்தும் அந்த கருணை, அதாவது இயற்கை அதை நிரூபிக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.